எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்காக கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நான் வந்து நேற்றுக்கு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன், சித்திரை மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை வீட்டில் திருவிளக்கு வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. உங்களுக்கெல்லாம் சொல்லிவிட்டு நான் செய்யாமல் இருப்பேனுங்களா? நானும் இன்றைக்கி திருவிளக்கு பூஜை பண்ணியிருக்கிறேன் வீட்டில். எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கிறேங்க. இந்த வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வந்து சேருங்க. ஏன் நான் வந்து இன்றைக்கி காலையில் ஸ்டா எந்திரிச்சது வந்து ஒரு நாலரை மணி இருக்குங்க. லேட் ஆயிடுச்சு, நாலரை மணி ஆயிடுச்சுங்க. எந்திரிச்சு உடனே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டு வெளியில் வாசலில் கோலம் போட்டாச்சு. வாசலில் கோலம் போட்டுட்டு அப்புறம் நிலை வாசலில் வந்து நேற்றுக்கே வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். க்ளீன் இது பண்ணி வச்சுருந்தேன், தொடச்சி சுத்தம் பண்ணி நிலவெல்லாம் தொடச்சி வச்சுருந்தேன். அப்போ வந்து அதில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு கோலமெல்லாம் போட்டு, வெள்ளிக்கிழமை எப்போவுமே அந்த தாமரை கோலம் நான் போடுவேங்க. நிலைவாசல் எப்போவுமே நான் தாமரை தான் போடுவேன். இன்றைக்கி அதேமாதிரி தாமரை அந்த நடக்கிறதுக்கு வழி விட்டுட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் தாமரை கோலம் போட்டிருந்தேன். போட்டுட்டு உள்ளே வந்து இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டேன். மகாலட்சுமி தாயாருக்கு எப்பவும் போல் வீட்டில் விளக்கேற்றுறதுல விளக்கு ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ போட்டு, அவங்களுக்கு பிடித்தமான மல்லிகைப்பூ போட்டு குத்து விளக்கு ஏற்றி குத்து விளக்கு அஞ்சு முகம் ஏற்றிருந்தேன். ஏற்றிட்டு மல்லிகைப்பூவால் மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணினேன். அப்புறம் ஏலக்காயினால் அர்ச்சனை பண்ணினேன். அப்புறம் வந்து அந்த குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணியிருக்கிறேங்க. முன்னைக்கு நான் மூணு அர்ச்சனை பண்ணினேன். நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய் வச்சுருக்கேன். இந்த பெரிய நெல்லிக்காய் வந்து நான் இப்போ தாங்க வைக்கிறேன். இதுக்கு ஒரு கதையே இருக்குதுங்க, நெல்லிக்காய்க்கு ஏன் வைக்கணும்னு சொல்லிட்டு அதை நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. அப்புறம் அந்த பெரிய நெல்லிக்காய் வச்சுருந்தேன். நெய்வேத்தியமாக அந்த பாதாம் பருப்பு திராட்சையும் வச்சுருந்தேங்க. அப்புறம் சர்க்கரை பால் காய்ச்சி பாலில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன் நெய்வேத்தியமாக. நான் இதெல்லாம் வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு என்ன ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சாலுமே அது நெய்வேத்தியம் தாங்க. அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். என்கிட்ட இருந்ததுனால நான் வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். பச்சை கற்பூரம் வச்சுருக்கிறேன். இதெல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான பொருளுங்க. அதனால இதெல்லாம் வச்சு திருவிளக்கு பூஜை பண்ணினேங்க. அந்த மகாலட்சுமியே போற்றி அந்த மாதிரி சொல்லி திருவிளக்கு பூஜை பண்ணினேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நிலைவாசலில் ஆறு டு ஏழு அந்த நேரத்தில் வந்து நிலைவாசலில் வெத்தலை பாக்கு பழம் முதல்ல காமிச்சேன் இல்லைங்களா உங்களுக்கு, நிலைவாசலில் அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணினாங்க. இந்த ஆறு டு ஏழில் சுக்கிரவாரில் பண்ணுறது நமக்கு ரொம்ப செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம். நான் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு வந்து அந்த நம்பிக்கை, அந்த செல்வ செழிப்பு வந்து எப்போவுமே குறைவில்லாமல் வந்துட்டு இருக்குதுங்க. நமக்கு என்ன தேவையோ அது நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி நீங்களும் வார வாரம் உங்கள் வீட்டில் பண்ணி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் உங்களோட என்ன தேவையோ அதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப்.